Asfiya கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோதுமை மாவு ரவை பயன்படுத்தி அப்பம் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருமே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ அப்பம் ரெடி பண்ணுறதுக்கு இப்போ நம்ம ஒரு பாத்திரம் வச்சுட்டு இப்போ கோதுமை மாவு வந்து இப்போ இந்த கப்பில் வந்து நான் ஒன்றரை கப்பு கோதுமை மாவு நான் எடுக்க எடுத்திருக்கேங்க. இப்போ அதை ஃபஸ்ட்டு நம்ம கோதுமை மாவு ஒன்றரை கப்பு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒன்றரை கப்பு மாவு சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் அளவுலையும் கம்மியான அளவு தான். இப்போ ஒரு ஸ்பூன் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்பூன் இருக்கும். இந்த ரவை நான் இப்போ எடுத்திருக்கேன், வறுக்காத ரவை. இப்போ இதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இது ரெண்டும் இருக்கட்டும். அடுத்து இதுக்கு தேவையான வெல்லம் எடுத்து நம்ம கொஞ்சம் கரைச்சி எடுத்துக்கலாம். தூசி மண் இருக்கும், அதனால் கொஞ்சம் நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கான தண்ணியில் அடுப்பில் வச்சு நம்ம இதை வந்து நாட்டு சர்க்கரையும் வெல்லம் நான் எடுத்திருக்கேன். இது வந்து நான் இந்த ஒரு கப் எடுத்திருக்கேன். இது வந்து கரெக்டான அளவு இனிப்பாக இருக்கும். நீங்கள் இதுக்கு மேலே கூட குறைச்சி செய்யணுங்கிற உங்களோட விருப்பத்துக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தண்ணி கொஞ்சம் சேர்த்து நம்ம இது வந்து பாவு பக்கம்லாம் எதுவும் கிடையாது. நல்லா கரைஞ்சோன்னா நம்ம வடிகட்டி உள்ளே சேர்க்குறதான். இப்போ இது நல்லா கரையட்டும். இதில் கொஞ்சம் வாசனைக்கு கொஞ்சம் சுக்கு கொஞ்சம் தட்டி சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் ஒரு வாசனையாக. அது நம்ம இப்போ வெல்லத்திலே நம்ம சேர்க்கையில் அதில் தூசி எதுவும் இருந்தாலும் நம்ம வடிகட்டுறதுக்காண்டி தான் நான் இப்போ வெள்ளை தண்ணியில் சேர்த்துருக்கேன். இப்போ பாவு சர்க்கரை தண்ணி ரெடி ஆயிடுச்சு, வெள்ளை தண்ணி. இப்போ இதை வந்து நம்ம மாவில் வடிகட்டி நம்ம சேர்த்துக்கலாம். மாவில் வந்து நல்லா சூட்டோடு சேர்க்கிறதா இது நல்லாயிருக்கும். அதனால் நம்ம சூடாக இருக்கையிலே சர்க்கரை தண்ணி சேர்த்து மாவில் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டியே இல்லாமல் நல்லா கரைச்சிக்கிறணும். கரைச்சிட்டு இதுக்கு பத்தாததுக்கு நம்ம பச்சை தண்ணி, நார்மலான பச்சை தண்ணி சேர்த்து தான் நம்ம கரைச்சிக்கிறணும். வெள்ளை தண்ணியோட நல்லா தண்ணி ரொம்ப அதிகமாக ஆயிராமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு நான் கரைச்சி எடுத்துட்டேன். இதுதான் பக்குவம். ரொம்ப தண்ணி போயிடக்கூடாது, கரெக்டான அளவு இதுதான். இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் நம்ம சால்ட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சம் பேக்கிங் சோடா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வாசனைக்கு கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ திருவுண தேங்காயில் ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து உங்களுக்கு விருப்பமானதை நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கூட நீங்கள் விட்டுறலாம். தேங்காய் உங்களோட விருப்பம் தான். இப்போ நான் இது ஒரு மூணு ஸ்பூன் அளவு தேங்காய் நல்லா துருவின தேங்காய் எடுத்துருக்கேன். இது நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு கரைச்சாச்சு. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஊறணுன்னா நம்ம அடுத்து பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அப்பம் பொரித்து எடுக்கிறதுக்காக நான் கடாய் வச்சு கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சு வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப எண்ணெய் காஞ்சிட வேணாம். ஒரு மிதமான சூடு வந்தோடனே நம்ம அப்பம் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு ரெடி பண்ணி பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா நான் ஊறிடுச்சு பாருங்கள். மாவு வரும் இந்த அளவு தான் நமக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. இந்த அளவு இருந்தாவே போதும். இப்போ நம்ம ஒன்று இப்போ நல்லா கடாய் வச்சு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அப்பத்தை எடுத்து எண்ணெயில் சேர்த்துடலாம். இப்போ ஒவ்வொரு அப்பமாக விட்டு தான் நம்ம பொரித்து எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா அப்பம் நல்லா உப்பி வருது பாருங்கள். இந்த மாதிரி தான் நல்லா உப்பி வரணும். கரெக்டாக அடுப்பை வந்து நல்லா மிதமான தீயில வச்சு நம்ம தான் இந்த அப்பத்தை பொரித்து எடுக்கணும். அப்போ தான் வந்து நல்லா உள்ளேலாம் வேகும். இது வந்து டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தேங்காய் ரவையெல்லாம் சேர்த்ததுனால இது சாப்பிடவே குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ திருப்பி விட்டுறலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சே தான் நம்ம அதை பொரித்து எடுக்கணும்.
வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். சூப்பராக நல்லா பொசு பொசுன்னு உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதே மாதிரி தான் மிச்சம் எல்லாமாவே நம்ம சுட்டு எடுத்துக்கணும்.
இப்போ அப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லா அப்பவுமே நான் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே அளவில் எடுத்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பார்க்கலாம். அப்போ அவ்வளோ சாப்பிட்டா சூப்பராக வந்திருக்கு.